தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் வந்து இந்த வாக்குரிமை வந்து நீக்கப்பட்டிருக்காங்க.
தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து டிராஃப்ட் ரோல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா அர்ச்சனா பட்நாயக்கா கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது எனக்கு. தொண்ணூற்றேழு லட்சம் வந்து நீக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி பதினெட்டு வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. தவறுதலாக உங்கள் பேர் நீக்கப்பட்டிருந்தா நீங்கள் போய் உடனே ஃபார்ம் சிக்ஸை பயன்படுத்தி போகலாம். அதே போல் இன்றைக்கும் நாளைக்கும் ஸ்பெஷல் கேம்ப்ஸ் எல்லாம் எல்லா பூத்து எங்கே வாக்குச்சாவடி இருக்குமோ அமையுமோ அந்த இடத்துல போட்டுறேன்னு சொல்லி தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் திமுக என்ன சொல்கிறாங்க, அதாவது விடுபட்ட ஒரு எலிஜிபிள் வாக்காளரை கூட விடக்கூடாது, அதை வந்து செய்யுங்கன்றாங்க. அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நாங்கள் சொன்னது நிஜமாயிடுச்சு பாருங்கள், இவ்வளோ ஓட்டு, இவ்வளோ செத்துப்போன ஓட்டு, இவ்வளோ இல்லாத ஓட்டெல்லாம் வச்சுட்டு இருந்திருக்காங்க தொண்ணூற்றி ஏழு லட்சம். இப்போ எங்கள் வீட்டில் எடுத்தீங்களேன், எனக்கு நாலு ஃபார்ம் கொடுத்தாங்க. நாலு ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நான் மூணு ஃபார்மை தான் திருப்பி கொடுத்தேன். ஏன்னு சொன்னால் ஒரு பையன் வந்து நிரந்தரமாக ஃபாரினில் குடியேறி அங்கே அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டான் பிரிட்டிஷில். இப்போ அவனுக்கு நான் ஓட்டு எழுதக்கூடாது இல்லையா? ஆனால் அவனுக்கு முன்னால் ஓட்டு இருந்தது. இந்த தொண்ணூத்தேழு லட்சத்தில் அவன் ஒருத்தன். இதே திமுக வாக்கு கொள்ளையை பற்றி வாயே திறக்க மாட்டேன். இந்த ஓட்சோரியை பற்றி சென்னை மாநகராட்சியில், சென்னை நகரத்தில் கள்ள ஓட்டு எக்ஸ்பர்ட்ஸ் டிஎம்கே காரங்கன்னு சாதாரண ஆளுக்கே தெரியும்.
மண்மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Ariza Shirts and Trousers.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இந்த எஸ்ஐஆர் இந்த டிராஃப்ட் ஃபைல்ஸ் வந்து வந்திருக்கு. ஒரு தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் வந்து இந்த வாக்குரிமை வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. ஒரு அரசியல் விமர்சகராக இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது வரும் தேர்தலை வந்து எப்படி வந்து பிரதிபலிக்கும் சார்?
இந்தியா பூரா நடக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கலை. ஏற்கனவே பீகாரில் நடந்து முடிஞ்சு பயங்கரமான சர்ச்சையை கிளப்பி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க எல்லா கட்சியும். ஆனால் உச்சநீதிமன்றம் இதை தடை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த special intensive revision of voter லிஸ்ட்டுன்றது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். இது ஏதோ பிஜேபி வந்த பிறகு, மோடி வந்த பிறகு எலெக்ஷன் கமிஷன் தொடங்குறது இல்லை. அது வந்து சாதாரணமாக அப்டேஷன் பண்ணுவாங்க எவ்ரி இயரு. பட் இது வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்றது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இது பண்ணுறது, எஃபர்ட் எடுத்து கரெக்ஷன் பண்ணுறது. இப்போ ஜனநாயகம் என்பது தேர்தலை அடிப்படையாக கொண்டது. ஒருவர் ஒரு நபர் ஒரு வாக்கு. அந்த ஜனநாயகத்துக்கு ஆதாரம் என்னன்னா கிளீன் எலக்ட்ரோல் லிஸ்ட். வாக்காளர் பட்டியல் வந்து சுத்தமாக இருக்கணும்.
போலி வாக்காளர்கள் இருக்கக்கூடாது.
ம்.
அதே போல் வந்து இறந்து போனவர்கள் அந்த மாதிரி அவங்க பேர்லாம் இருக்குது, அதை பயன்படுத்திட்டு மற்றவர்கள் வந்து திருட்டு ஓட்டு போடுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு எல்லாருமே ஒத்துக்குவாங்க. அதனால் வந்து S I R itself is not wrong என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் பாஜக அரசு இதை கையில் எடுத்தால் எல்லாருக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா அவங்க பேக்ரவுண்ட் அந்த மாதிரி. அவங்க வந்து கடந்த பதினோரு வருஷத்தில் கவர்னர்களை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் வந்து கட்சிகளை உடைச்சிருக்காங்க, எம்பி எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க, ஆட்சிகளை கவிழ்த்திருக்காங்க. ஸோ அவங்க மேலே வந்து ஒரு சந்தேக கண் இருக்குது. அதனால் வந்து இதையும் ஏதாவது அவங்க இப்போ ஏற்கனவே எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஓட்டு திருட்டுன்னு சொல்லி ஆதாரங்களோடு இப்போ பண்ணி இப்போ டெல்லியில் ராம்லீலா மைதானத்தில் போன வாரம் பெரிய பேரணி நடத்தினாங்க.
ம்.
ரெண்டு லட்சம் பேர் கலந்துக்கிட்டு ஒரு ஆறு கோடி பேர்கிட்ட கையெழுத்து நாடு பூரா வாங்கி குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு, மோடி அரசு ஓட்டு திருடுது, தேர்தல் ஆணையத்தோடு கூட்டு வச்சுக்கிட்டு, அதாவது வந்து வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போடணுன்றத வாக்காளர்கள் தானே தீர்மானிக்கணும். இவங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் அந்த ஓட்டு வந்து பாஜகவுக்கு விழுற மாதிரியும் பண்ணுறாங்க.
ம்.
ரெண்டாவது, ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டே பாஜகவுக்கு ஒரே ஆள் நூறு ஓட்டு போடுறாரு. இப்படியெல்லாம் நிறைய ஓட்சோரின்னாங்க, ஓட்டு திருட்டு நடக்குது, அதுக்கான இயக்கத்தெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த பேக்ரவுண்டில் இவங்க இப்போ எதை தொட்டாலும் சந்தேகம் வரும் இல்லை.
ம்.
அப்போ அந்த அடிப்படையில் வந்து இவங்க திடீர்னு சார் கொண்டு வந்த ஒன்றும், அதுவும் பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்கன்னு ஒன்றும் உச்சநீதிமன்றம் கூட தலையிட்டது. தலையிட்டு இது சீரியஸான விஷயம்னு சில திருத்தங்களை செய்தது.
ம்.
ஆனால் தடை விதிக்கலை. ஏன்னா இது ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸ். ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்துலேருந்து பல தடவை ஏற்கனவே நடந்திருக்கு இந்தியாவில்.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு ஏன் எல்லாரும் கதறாங்க, பயப்படுறாங்க, அச்சப்படுறாங்கன்னா, இன்றைக்கு இருக்கிற தேர்தல் ஆணையம், இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு, இந்த ரெண்டுமே மேலே நம்பிக்கை இல்லை. அவங்க வந்து தப்பு பண்ணுறாங்க. ஒன்றிய அரசினுடைய நம்பகத்தன்மையும் தேர்தல் ஆணையத்தின் மீதான சந்தேகமும் ரெண்டும் சேர்ந்ததால தான் இப்போ அவங்க எதை தொட்டாலும் சந்தேகம் ஜனங்களுக்கு வருது, எதிர்கட்சிகளுக்கு வருது. அந்த அடிப்படையில் தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்ச நீதிமன்றம் வந்து அதில் சில அவங்க கரெக்ஷன் கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு ஆதாரை ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னாங்க இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸில்.
ம்.
இல்லை இல்லை ஆதார்ன்றது ஒரு அடையாள அட்டை தான், நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொன்னாங்க.
ம்.
ஏன்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா குடியுரிமை சிட்டிசன்ஷிப்பை வந்து வெரிஃபை பண்ணுறாங்க. அது வந்து தேர்தல் ஆணையத்தின் வேலை அல்ல. அதை வேலை பண்ணுறதுக்கு வேற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது.
ம்.
இவங்க வேலை இந்த ஆளுக்கு வயசு பதினெட்டு ஆச்சா, இந்த இடத்துல வாழறாரா, அவ்வளோதான் இவங்க பார்க்கணும், இவர் தானா அதுன்னு. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுச்சுன்னா, ஒன்றிய அரசினுடைய தூண்டுதலில் அந்த சிஏஏ இருக்கு இல்லையா, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டு, அந்த வேலையை இவங்க செய்ய ஆரம்பித்தாங்க.
ம் ம்.
அதை தான் எதிர்கட்சிகள் தடுத்து நிறுத்திட்டாங்க.
ம் ம்.
ஸோ இன்றைக்கி வந்து பீகாரில் தேர்தலும் முடிஞ்சது, பாஜக கூட்டணி ஜெயிச்சது.
ம்.
அதில் என்ன உண்மை என்ன மாய்மாலன்றது இனிமேல் தான் வெளியே வரும். ஆனால் உண்மையிலே வந்து தேர்தல் ஆணையம் வந்து அங்கே நியாயமாக நடந்துக்கலன்றது நமக்கு தெரியும். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், பீகார், அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு வந்துடுவோம்.
ம்.
தேர்தல் நடத்தை விதிகள் அமுலுக்கு வந்த பிறகு அங்கே வந்து எல்லா பெண்களுடைய அக்கௌண்ட்லேயும் பத்தாயிரம் ரூபாய் போட்டாங்க அரசாங்கம். அது மட்டும் இல்லை, ஆறு மாதம் கழித்து ரெண்டு லட்சம் ரூபாய் உங்களுக்கு லோன் தருவோன்னு சொன்னாங்க. ஒரு கோடி பேருக்கு போட்டாங்க இந்த மாதிரி. இது எப்படிங்க ஒரு நியாயமான தேர்தல்?
ம்.
ஆகவே தேர்தல் ஆணையம் அதை வந்து ஒன்றுமே தடை பண்ணல, அதை அதை கண்டுக்கவே கிடையாது.
ம். ம்.
ஸோ தேர்தல் ஆணையம் ஒன்றிய அரசோடு கூட்டு சேர்ந்து கொண்டு ஜனநாயகத்தை சீரழிக்கிறது என்று ஒரு சீரியஸான குற்றச்சாட்டு. அது வந்து அதனுடைய அந்த தார்மீக இதையே கெடுத்துடுச்சு. இந்தியாவில் தேர்தல் ஆணையம் என்பது புனிதமானது அப்படின்றது. அது டிஎன் சேஷன்லாம் இருந்த காலம் வந்து ரொம்ப பொற்காலம். ஆனால் இன்றைக்கி வந்து ஞானேஷ்குமார் வந்துங்க அமித்ஷா ஆஃபீஸில் அவர் கீழே வேலை செஞ்ச ஆளை தூக்கிட்டு வந்து இன்றைக்கி தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையராக போட்டதால் அவர் இன்னும் அமித்ஷாவுக்கு சலாம் போட்டுக்கிட்டு தான் இருக்காரே தவிர அவர் ஒரு சுயேட்சையான கான்ஸ்டியூஷனல் பாடி, ஆல் பவர்ஃபுல் பாடின்றதை அவர் இன்னும் உணரலை. ஸோ அதனால தான் இந்த சார் பற்றி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி எல்லாம் வந்தது. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து டிராஃப்ட் ரோல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா அர்ச்சனா பட்நாயக்கா அவங்க பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதில் வந்து என்னென்னா கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது எனக்கு. தொண்ணூற்றேழு லட்சம் வந்து விடுபட்டிருக்கு, நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனானப்பட்ட பீகார்லேயே அறுபத்தஞ்சு லட்சம் தான் நீக்கப்பட்டது. ஏன்னா நமக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள், நம்ம மக்கள் தொகை ஏழு கோடி இருக்கும். பட்டு பீகார் மக்கள் தொகை நம்மளை விட அதிகம் மட்டும் இல்லை, அங்கே இரநூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகள், நம்மளை விட ஒரு பத்து அதிகமாக தான் இருக்காங்க.
ம். ம்.
அங்கேயே அறுபத்தஞ்சு லட்சம் தான். பட் இங்கே வந்து தொண்ணூற்றி ஏழு லட்சம்ன்றது வந்து ஒரு ஷாக்கான விஷயந்தான். பட் அதில் என்ன ஒரு சேவிங் டிஸ்கிரேஸ்னால் இன்றைக்கி பார்த்தேன், ஜனவரி பதினெட்டு வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க.
ம்.
தவறுதலாக உங்கள் பேர் நீக்கப்பட்டிருந்தால் நீங்கள் போய் உடனே ஃபார்ம் சிக்ஸை பயன்படுத்தி போகலாம்.
ம்.
அதே போல் இன்றைக்கும் நாளைக்கும் ஸ்பெஷல் கேம்ப்ஸ் எல்லாம் எல்லா பூத்து எங்கே வாக்குச்சாவடி இருக்குமோ அமையுமோ அந்த இடத்துல போட்டுறேன்னு சொல்லி தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து எல்லா அரசியல் கட்சிகள் மட்டும் சிரத்தையோடு பார்க்காம மக்கள் அனைவரும் தங்கள் வாக்கை வாக்குரிமையை பாதுகாக்கணுன்றதுல வந்து இருக்கணும். தேர்தல் அன்னைக்கு போயிட்டு என் ஓட்டு இல்லைங்கன்ட்டு திரும்பி வர்றதை விட இது மாதிரியான சூழ்நிலைகளில் நாளைக்கு ஒரு நாள் அவங்க அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி இப்போ திமுக எல்லா அரசியல் அண்ணா திமுக எல்லாருமே சொல்கிறாங்க தொண்டர்களுக்கு, அதை பாருங்கள், வெரிஃபை பண்ணுங்கள், இன்னும் ஏதாவது தவறு இருக்குதான்னு.
ம்.
ஒரு பக்கம் திமுக என்ன சொல்கிறாங்க, அதாவது விடுபட்ட ஒரு எலிஜிபிள் வாக்காளரை கூட விடக்கூடாது, அதை வந்து செய்யுங்கன்றாங்க.
ம். ம். ம்.
அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நாங்கள் சொன்னது நிஜமாயிடுச்சு பாருங்கள், இவ்வளோ ஓட்டு, இவ்வளோ செத்துப்போன ஓட்டு, இவ்வளோ இல்லாத ஓட்டெல்லாம் வச்சுட்டு இருந்திருக்காங்க தொண்ணூற்றி ஏழு லட்சம், அதனால் இது ரொம்ப நல்லது.
ம். ம். ம்.
ஆனால் நியாயமாக யாராவது இருந்து அவங்க பேர் விடுபட்டிருந்தா அதை நம்ம எடுக்கணும்னு அதையும் சொல்கிறாங்க. ஸோ ஜனவரி பதினெட்டுக்கு பிறகு தான் ஃபைனல், இது டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் வந்திருக்கு.
இப்போ ம். ம்.
ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் தான் ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் வரப்போகுது. ஸோ அதனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் யாராவது விடுபட்டாங்கன்னா, அதாவது பதினெட்டு வயசாச்சு, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், ஆனால் சில காரணங்களுக்காக டெக்னிக்கல் ரீசனுக்காக எங்கள் பேர் விடுபட்டிருக்குதுன்னா அதை அவங்க வந்து சேர்த்துக்கணும், அதை மறுக்கக்கூடாது தேர்தல் ஆணையம், அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஸோ பதினெட்டுக்கு அப்புறம் தான் உண்மையில் எவ்வளோ பேர் குறையுது. இப்போ வந்து ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம், அது அஞ்சு கோடியே நாற்பத்தி மூணு லட்சமாக குறைஞ்சிருக்குது.
ம். ம்.
இது இப்படியே இருக்காது. ஏன்னா பீகாரில் கூட அறுபத்தஞ்சு லட்சம் எடுத்துட்டான்னு கத்துனாங்க.
ம். ம்.
ஆனால் அதில் ஒரு முப்பது லட்சம் முப்பத்தஞ்சு பேர் திரும்பி வந்துட்டாங்க. கடைசியாக மிஞ்சினது வந்து பத்து பதினஞ்சு லட்சம். அதுபோல தான் இங்கேயும் தொண்ணூற்றேழு லட்சமும் போயிடுவாங்கன்னு நான் நினைக்கல. அதில் வந்து செத்து போனவங்களை திருப்பி உயிர் தேட வைக்க முடியாது, அது போனது போனது தான்.
ம். ம். ம்.
அதே போல் பர்மனெண்ட்டாக குடி பெயர்ந்துடுறாங்க. இப்போ ஃபாரின் போய் இப்போ எங்கள் வீட்டிலே எடுத்துங்களேன், எனக்கு நாலு ஃபார்ம் கொடுத்தாங்க.
ம்.
நாலு ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நான் மூணு ஃபார்மை தான் திருப்பி கொடுத்தேன். ஏன்னு சொன்னால் ஒரு பையன் வந்து நிரந்தரமாக ஃபாரினில் குடியேறி அங்கே அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டான் பிரிட்டிஷில்.
ம். ம். ம்.
இப்போ அவனுக்கு நான் ஓட்டு எழுதக்கூடாது இல்லையா?
ம். ம்.
ஆனால் அவனுக்கு முன்னால் ஓட்டு இருந்தது.
ம்.
இந்த தொண்ணூற்றேழு லட்சத்தில் அவன் ஒருத்தன், புரியுதுங்களா?
ம். ம்.
அது மாதிரி எங்கள் வீட்டில் நாலு ஓட்டில் ஒரு ஓட்டுன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் போகுதுன்னா, அப்போ இது மாதிரி ஒரு பதினேழு பர்சன்ட் போயிருக்கிறதா தகவல்.
ம்.
தமிழ்நாட்டில் இந்த ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தில் இன்றைக்கி தொண்ணூற்றேழு லட்சம் பேரை எடுத்திருக்காங்கன்னா அது ஒரு பதினாறு பர்சன்ட்டுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
ஏன்னா இறந்தவர்களே அதில் ஒரு பத்து பர்சன்ட் இருக்கும். இப்போ
இல்லை சார், இப்போ சென்னையில் மட்டுமே முப்பத்தி நாலு லட்சம் பேர்னு வந்து சொல்கிறாங்களே சார், அதுவே ஏற்புடையது மாதிரி இல்லையே சார் நமக்கு.
சென்னையில் முப்பத்தி நாலு லட்சமா?
ம்.
சென்னையில் மட்டும் பதினாறு தொகுதிகளில், நீங்கள் சொல்கிறது பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்களே.
ஆமாம். ஓகே. ம்.
ஏன்னா உங்களுக்கு சென்னையில் தான் நிறைய இந்த மாதிரி வாக்குகள் இருக்குது, போலி வாக்குகள், டூப்ளிகேஷன்.
ம், ம், ம்.
அதாவது இப்போ நான் இங்கே இருக்கேன் அயனாவரத்தில், போன வாட்டி நான் வந்து கீழ்ப்பாக்கில் இருந்திருப்பேன், அங்கேயும் ஓட்டிருக்கோம் இங்கேயும் ஓட்டிருக்கோம்.
ம். ம். ம், ம்.
இப்போ ஏதாவது ஒரு இடத்துல தானே நம்ம ஓட்டு போட போகிறோம்.
ம், ம்.
அப்போ அதை கேன்சல் பண்ணும்போது அது குறையும் இல்லை அந்த நம்பர்.
ம்.
அப்போ இந்த மாதிரி பவுண்ட் டு டிக்ரீஸ் தாங்க.
ம்.
அதாவது இந்த வாக்காளர் எண்ணிக்கை என்பது இந்த சார் பண்ணால் கண்டிப்பாக குறையும்.
ம்.
அதில் ஒன்றும் நம்ம ஆச்சரியம். ஆனால் உண்மையான வாக்காளர்கள் விடுபடுறாங்களா? இப்போ ஒரு அம்மா நான் பார்த்தேன் ட்விட்டரில் போட்டிருக்கு சேலத்துலேருந்துன்னு.
ம். ம்.
அந்த அம்மா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்காங்க, எனக்கு அவங்கள பற்றி தெரியும். அவங்க சொல்லியிருக்காங்க, அது it has to be verified, எங்கள் தெருவில் இருக்கிற முஸ்லீம் வாக்காளர்கள் பேர்லாம் இல்லைன்றாங்க. இல்லைன்னு சொல்லி க கதறிட்டு இருந்தால் போதாது. அது உண்மைன்னா அவங்களெல்லாம் ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து அவங்கள சேர்த்துக்க சொல்லணும். முதல்ல இதை வெரிஃபை பண்ணணும்.
ம், ம், ம்.
ஆக இப்படிப்பட்ட திட்டமிட்டு தங்களுக்கு எதிரான வாக்குகளை பாஜகவோ மற்றவர்களோ இதை வந்து இல்லாமல் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதை கடுமையாக எதிர்க்கணும்.
ம். ம்.
ஏன்னா வாக்கு உரிமை என்பது ஒரு ஆதார உரிமை, அரசியல் சாசனம் நம்ம கொடுத்துருக்கிற உரிமை, அதை நம்ம விடக்கூடாது.
ம். ம், ம். ம், ம்.
ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த வேலையை செய்யலிங்க. இந்த வேலையை த்ரூ ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் செய்யுது. ஸ்டேட் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் தான் இதை செய்கிறாங்க.
ஆக்சுவலா
நான் ஒரு தமாஷ் சொல்கிறேன், நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ். நான் இங்கே உட்காந்துட்டு இருந்தேன் ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு முன்னால். திடீர்னு பஸ்ஸை அடித்து ஒரு அம்மா வந்தாங்க.
ம்.
சார் ஃபார்ம் கொடுத்துட்டீங்களா திருப்பி? நாங்கள் இல்லை வச்சுருக்கேன்னு.
ம்.
கொடுங்க சார். நாங்கள் நான் உடனே உஷாரா, நீங்கள் யாருங்க அப்படின்னு. சார் நான் திமுக இந்த பிரதிநிதி. நாங்கள் உங்ககிட்ட நான் ஏன் கொடுக்கணும், முதல்ல அந்த பிஎல்ஓ வர சொல்லுங்கன்னு.
ம்.
அவங்க இல்லை இல்லை சார் எங்ககிட்ட கொடுங்க நாங்கள் வாங்கிக்கிறோம். நீங்கள் ஒரு கட்சியினுடைய நிர்வாகி, நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம். ம், ம்.
நீங்கள் பிஎல்ஓ கூட வரணும், அவர் சரியாக ஃபங்க்ஷன் பண்ணுறாரா, அவர் ஏதாவது தப்பு பண்ணுறாரான்னு உங்களை வாட்ச் பண்ணுறது தான் உங்கள் வேலை, கண்காணிக்கிறது.
ம். ம். ம், ம்.
நீங்களே தேர்தல் அலுவலர் வேலையை செய்யக்கூடாதுமா, போயிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்புறம் அந்த சத்தம் கேட்டால் அந்த தேர்தல் அலுவலரே வந்தார், பிஎல்ஓவே.
ம்.
Sir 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 sorry sir. ஏம்மா நீ ஏம்மா அவர்கிட்ட போய் ஃபார்ம்லாம் கேட்குற, உன் வேலையை ஏம்மா போமான்ட்டு அப்புறம் என்கிட்ட கேட்டு வாங்கினார்.
ம்.
இதை எதுக்கு சொல்கிறேன்னா, பல காணொளிகள் பார்த்தேன், தேர்தல் அலுவலர்களே சொல்கிறாங்க, இந்த ஃபார்ம்லாம் எங்கே சார்னா அதே அந்த வட்ட செயலாளர்கிட்ட இருக்குமா, போய் அங்கே வாங்கிக்கிங்கம்மாண்ணா. இது தப்பு இல்லையா? அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளுங்கட்சியாக இருக்கிற ஆட்சி நடத்துகிற கட்சிகள் வந்து இதில் தில்லாலங்கடி வேலைலாம் பண்ணலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம், ம். ம்.
வெறும் மோடி அரசு பாஜக அரசுக்கு தானே, அவங்க through state government officials only they implement S I R.
ம்.
அதனால் இன்னைக்கு திமுக ஒரு பக்கம் கடுமையாக சாரை எதிர்த்து கதறாங்க, இன்னொரு பக்கம் அவங்க தான் இந்த வேலையில் முழுமையாக இருக்காங்க. நானே சொன்னேன் பாருங்க.
அதான் இப்ப விஜய் அவர்கள் சொல்லுவார் சார், அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்க. ஆனா அவங்களே வந்து மறைமுகமா அந்த கூட்டணி வந்து வச்சுப்பாங்க.
அதனால் இன்னொன்று நான் சொல்கிறேன், நீங்கள் சொன்னதால் இப்போ சாரை பற்றி பயங்கரமாக திமுக ஆட்கள் பிரச்சாரம் பண்ணுறாங்க, எல்லாம் இட்டு கட்டிலாம் பேசுகிறாங்க. அதில் அவ்வளோ உண்மை இல்லை, கொஞ்சம் உண்மை இருக்கலாம். ஆனால் இதே திமுக வாக்கு கொள்ளையை பற்றி வாயே திறக்க மாட்டேன். இந்த ஓட்சோரியை பற்றி அவங்க எதாவது பேசுனாங்களா? உதாரணத்துக்கு ரெண்டு லட்சம் பேரை திரட்டி ராகுல் காந்தி வந்து டெல்லி தலைநகரில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாரு. அன்னைக்கு திருவண்ணாமலையில் வடக்கு மண்டல இளைஞரணி மாநாடு நடக்குது. மறந்தும் கூட ஒரு வார்த்தை அதை பற்றி பேசலைங்க. அப்போ வாக்கு கொள்ளையில் இவங்களுக்கு அக்கறை இல்லை. அது வாக்கு எந்த மாநிலத்தை எவனா கொள்ளை அடிச்சுட்டு போகணும். ஆனால் இந்த சாரில் மட்டும் பயங்கரமாக கத்துவாங்க. ஏன்னா எடப்பாடி சொல்கிற மாதிரி இந்த கள்ள ஓட்டுகள், இறந்து போன ஓட்டெல்லாம் வச்சு போடுறது வந்து இவங்க தான். சென்னை மாநகராட்சியில், சென்னை நகரத்தில் கள்ள ஓட்டு எக்ஸ்பர்ட்ஸ் டிஎம்கே காரங்கன்னு சாதாரண ஆளுக்கே தெரியும். ஏன்னா அவங்க வந்து டோட்டலாக வச்சு எல்லா எந்தெந்த வீட்டில் யார் இருக்காங்க யார் இல்லைன்னு எல்லாம் முன்கூட்டியே இந்த வீட்டில் ரெண்டு பேர் செத்துட்டான் அதுக்கு தயார் பண்ணி வச்சுருப்பாங்க ஆளுங்களை. ஸோ இவங்க சாருக்கு சத்தம் போடுறாங்க. ஓட்சோரி வாக்கு திருட்டை பற்றி திமுக அழட்டிக்கவே இல்லையா? இத்தனைக்கு இந்தியா கூட்டணி தான் அதை பற்றி பண்ணுது. அதில் இவங்க முக்கியமான கட்சின்னு வேற சொல்லிக்கிறாங்க. ஸோ அதனால் திமுக வந்துங்க அதனுடைய சந்தர்ப்பவாத நிலை எடுக்குது இதில். நான் அதுக்காக வந்து பிஜேபி இதில் தப்பே பண்ணாது பண்ணும் அப்படின்லாம் சொல்ல. We have to be very cautious. மக்கள் எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம ஓட்டிங் ரைட்டு நம்ம பறிப்போக்க விடக்கூடாது.
கேரளாவில் வந்து எஸ்ஐஆர் எதிர்த்து வந்து இந்த அரசு தீர்மானம் வந்து போடுறாங்க. இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தால் வழக்கெல்லாம் போடுறாங்க, அந்த தீர்மானம் மட்டும் போட மாட்டாங்க.
இல்லை இல்லை, கேரளாவில் வந்துங்க அந்த வழக்கு போட்டதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ தான் பஞ்சாயத்து தேர்தல் நடந்து முடிஞ்சதுங்க போன வாரம் தான். மாநகராட்சி, முனிசிபாலிட்டி, பஞ்சாயத்துன்னு பெரிய எலெக்ஷன் அது. அதாவது சட்டமன்றத்துக்கு அடுத்த செமிஃபைனல்னு வச்சுங்களேன். இன்னும் சில மாதங்களில் கேரளா அசம்பிளிக்கு எலெக்ஷன் நடக்க போகுது.
ஓகே.
அப்போ இந்த ஒரு பெரிய லோக்கல் பாடி எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது இவங்க இந்த வாக்கு இது பண்ணுறாங்க, எஸ்ஐஆரை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. டைமும் இல்லை, ஒரு மாதம் தான், அதுக்குள்ளே முடிக்கணும் நாங்கள். ஸோ இந்த ஹரிபரியாக ஏன் அவசரப்படுறீங்க? தேர்தல் முடிஞ்ச பிறகு பண்ணியிருக்கலாம், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் கூட பண்ணியிருக்கலாம். இப்போ பல எதிர்கட்சிகளுடைய அந்த அந்த இதுவே எதிர்ப்பே ஒன்று என்னென்னா, எஸ்ஐஆரே வேணான்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா it was going on for years, பல தடவை இந்தியாவில் நடந்திருக்கு. என்ன அவங்க அப்ஜெக்ஷன்னா, இவ்வளோ அவசரமாக ஏன் பண்ணுறீங்க? இப்போ ஒரு மாதத்துலேயே நீங்கள் பண்ணி முடிக்கணும் அப்படின்னா பல தவறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால் நிதானமாக பண்ணுங்க. இவ்வளோ அவசரம் உங்கள் நோக்கமே சந்தேகமாக இருக்குதே. அப்படிதான் கேரளாலே அதுதான். அது அது ஸ்பெஷல் ரீசன் என்னன்னா, அங்கே வந்து ongoing municipal election, panchayat election, அதுக்கப்புறம் கார்பரேஷன் எலெக்ஷன் நடந்ததால் அதோட இது வந்து முட்டி ரொம்ப சிக்கலாச்சு. அதனால் இது அதுக்கப்புறம் நடத்தலாம், இவ்வளோ அவசரப்படுத்த வேணான்னு தான் அவங்க கேஸ் போட்டாங்க.
ரொம்ப நன்றிகள் சார், எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றிகள் சார்.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Ariza shirts and trousers.